Hello dudes, welcome to something something channel. பூரண கொழுக்கட்டைனாலே நாம் இனிப்பு கொழுக்கட்டை மட்டும்தான் சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி உளுத்தம்பருப்பு யூஸ் பண்ணி காரமான ஒரு பூரண கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை வடைப்பருப்பு கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க. இதை செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பை தண்ணி சேர்த்து ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அதனால் ஊறினதுக்கப்புறம் தோலெல்லாம் எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி விடாமல் கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக அரைச்சிடக்கூடாது, இந்த அளவுக்கு கோர்ஸாக அரைச்சி எடுத்தால் போதும். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு இட்லி பிளேட்டில் வெள்ளை துணி விரித்து நம்ம அரைச்செடுத்த மாவை அதில் சேர்த்து முடிச்சு போட்டு கட்டிக்கலாம். இப்போ இந்த இட்லி பிளேட்டை கொதிக்கிற தண்ணியில் வச்சு நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறோம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாவை ப்ரெஸ் பண்ணி பார்த்தா நல்லா ஹார்டாக இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். சூடு ஆறுனதுக்கப்புறம் அதை எடுத்து நல்லா உதுத்து விட்டுக்கலாம். இது ரொம்ப ஹார்டாக இருக்கும், அதனால் நல்லா உதுத்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நான் இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணுறேன். நீங்கள் மிக்சியில் அரைக்கும் போதே கூட சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா உதுத்து எடுத்தாச்சு. இப்போ ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் அதில் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நாம் உதுத்து வச்ச உளுத்தம்பருப்பை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இது நல்லா வேகட்டும். இப்போ ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னா நமக்கு தேவையான ஸ்டஃபிங் ரெடி ஆகிடும். இப்போ கொழுக்கட்டைக்கு மாவு பிசைஞ்சுக்கலாம். கொழுக்கட்டை சாஃப்டாக வர்றதுக்கு மாவு எப்படி பிசையணும்னு இதுக்கு முன்னாடியே எள்ளு பூரண கொழுக்கட்டையில் செஞ்சு காட்டியிருக்கேன். அந்த லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், அதை பார்த்துக்கோங்க. இப்போது கையில் நல்லா எண்ணெய் தடவிட்டு நம்ம கொழுக்கட்டை மாவை எடுத்து கையில் வச்சு தட்டிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங்கை இதுக்குள்ளே வச்சு நல்லா ஓரம் எல்லாம் சீல் பண்ணி எடுத்துக்கலாம். இதை எருக்கம்பூ ஷேப்புன்னு சொல்லுவாங்க. விநாயகர் சதுர்த்திக்கு எப்போ கொழுக்கட்டை செஞ்சாலும் எங்கள் வீட்டில் இனிப்பு கொழுக்கட்டையெல்லாம் மோதகம் ஷேப்லையும் இந்த கார கொழுக்கட்டையை எருக்கம்பூ ஷேப்லேயும் தான் செய்வாங்க. இதே மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி சூடாக்கி இந்த கொழுக்கட்டையெல்லாம் எடுத்து வச்சு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம்.
அவ்வளோதான், டென் மினிட்ஸில் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.